Hey guys, welcome back my channel. இன்றைக்கி ஒரு ரெசிபி பார்க்க போகிறாங்க. பீட்ரூட் பொரியல் தான். வழக்கம் போல் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பீட்ரூட் பொரியல் பார்த்தீங்கன்னா மசாலா வறுத்து அரைச்சி தாங்க செய்வோம். அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான். இப்போ ஒரு வடை சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு 4-5 மிளகு சேர்த்துக்கலாம். அது கூட வந்து நம்ம வேர்க்கடலை ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அது கூட வந்து கொஞ்சமாக சீரகம், அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் காஞ்ச மிளகாய் நான் 2 எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து மல்லி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா எல்லாத்தையும் வறுக்கலாம். வேர்க்கடலை வந்து நீங்கள் வறுத்தது எடுத்துருந்தீங்கன்னா வறுக்க தேவையில்லை. நான் பச்சை எடுத்தனால வறுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 2 பூண்டு தோலோடு சேர்த்துக்கலாங்க. இல்லை தோல் இல்லாமலே சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்ததுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு 4 ஸ்பூனுங்க. அதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு இதிலே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வறுக்கும் போது கரிஞ்சிடக்கூடாது. லேசாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். இதை வறுத்து ஆற வச்சு தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. இப்போ அதே பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கலாங்க. உளுந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது கூட வந்து நீங்கள் தேவைன்னா வந்து கடுகு சேர்த்துக்கலாம். நான் கடுகு ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வந்து நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகா பொடி கூட சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக பச்சை மிளகா கூட கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்க்கலாம். எது சேர்த்தாலும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கும். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயத்தை ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சிருக்க பீட்ரூட் எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சீக்கிரமும் வேகும். உங்களுக்கு தண்ணி ஆட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. எண்ணெயிலே 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடணும் பீட்ரூட்டை. வதக்கினதுக்கப்புறம் நம்ம பீட்ரூட்டுக்கு தேவையான உப்பு இதிலே சேர்த்துக்கலாங்க. நம்ம மசாலாலேயும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால பீட்ரூட்டுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுங்க. சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பீட்ரூட் வேகிறதுக்கு லைட்டாக நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி தண்ணி தெளித்து ஒரு 7 நிமிஷம் வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ 7 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், பீட்ரூட் எவ்வளோக்கு நல்லா வெந்திருக்குன்னு. பார்க்கும்போது வேகாத மாதிரி தான் தெரியும், ஆனால் சாப்பிடையில நல்லா வெந்திருந்துச்சு. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க.
இதை 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல பவுடர் தண்ணி சேர்க்காம, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாலாம் நம்ம வேர்க்கடலை தேங்காய்லாம் சேர்த்து அரைச்சனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க கூட வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு இருக்கும். ஒரு டைம் மட்டும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் அடிக்கடி இதுதான் செய்வீங்க. இப்போ நம்ம அந்த பொடியை போட்டுட்டு பொடியை வந்து பீட்ரூட்டில் நல்லா கலந்து விடலாம். நல்லா வந்து பீட்ரூட்டில் ஒட்டுற மாதிரி நல்லா ஒரு 2 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுறலாம். வேர்க்கடலை சேர்த்தனால அடி பிடிச்சிரும், அதனால் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அவ்வளோதாங்க, பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இது கூட எந்த வெரைட்டி ரைஸ் வச்சும் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.